Welcome to உணவே மருந்து. நம்ம இன்றைக்கி இந்த பாலாடையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம எப்படி நெய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Butter ஒரு மாதமாக சேர்த்து வச்ச பாலாடை. மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஆடை எடுத்திருக்கேன். அது கூட நல்லா குளிராக தண்ணி ஊற்றிக்கணும். பாதி ஆடைனா முக்கால் பங்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். வெண்ணெய் மட்டும் இந்த மாதிரி அழகாக திரண்டு வந்துருச்சு. இதுக்குள்ளே போட்டோன்னா இப்படி மிதக்கும். இப்போ இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம அடுத்தால யூஸ் பண்ணக்கூடாது. இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு புது தண்ணி தான் யூஸ் பண்ணணும். இப்போ அடுத்தால அடித்து எடுத்துக்கலாம். குளிர் தண்ணி ஊற்றிக்கிறேன். வெண்ணெய் திரண்டு மேலே வந்துடுச்சு. பாருங்கள், ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இப்போ இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் குளிர் தண்ணி தான் ஊற்றணும். குளிர் தண்ணி நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறனால இப்போ ரெண்டு ஐஸ் டியூப்ஸ் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், நல்லா நிரம்புற மாதிரி. மலாய் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், ரொம்ப குளிராகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது தண்ணி. அப்போ தான் கரெக்டாக பதமாக வரும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக மலாய் வந்திருக்கு. இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி இதை லைட்டாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா Butter ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சிடலாம். மலாய் கொஞ்சம் கொஞ்சமாக உருகிட்டுருக்கு. சூப்பராக நெய் நெய் ஆகிடும் இந்த Butter. பாருங்கள், நல்லா சூப்பராக உருகிட்டே வருது. நல்லா மெல்ட் ஆகிடுச்சு.
பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பட்டர்லேருந்து நெய்யாக மாறிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. டெய்லியும் வர ஆடையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து நம்ம ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்குள்ளே நல்லா சூப்பராக ஆடை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரீஸ் பண்ண ஆடையை ஒரு ஒன் ஹவருக்கு வெளியே எடுத்து வச்சிடணும். அது கொஞ்சம் நல்லா குளிர் கம்மியாகும். அதுக்கப்புறமா Butter ஆக்கிட வேண்டியதான் மிக்சியில் போட்டு. வந்துடுச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இது இதை நம்ம செக் பண்ணிடலாம். நம்ம இதை செக் பண்ணுறதுக்கு கருவேப்பிலை போடணும். அது நல்லா பொரிஞ்சு வரும். கருவேப்பிலை பொரியுதான்னு பார்க்கணும். பொரிஞ்சிருச்சுன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுச்சு. இன்னொன்று பார்க்கலான்னா நம்ம கொஞ்சமாக ஜீரகம் போடணும். ஜீரகம் அப்படியே பொரிஞ்சு வரும். வந்துடுச்சுன்னா ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வடிச்சிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் வடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், இதில் வடித்து எடுத்துக்க போகிறேன். சூப்பராக நம்ம வடித்து எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், சூடு கொஞ்சம் இருக்குது. சூடு ஆறுனதும் பாட்டிலில் ஊற்றிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நம்ம இப்போ இதை இந்த பாட்டிலில் ஊற்றி வச்சிடலாம். சூப்பராக கீ ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக கீ நல்லா கட்டி பிடிச்சி போய் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மணல் மணலாக எவ்வளோ சூப்பராக கீ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.